உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மன்னார்குடியில் கல்கண்டு பாலும் பருத்தி பாலும் ரெண்டுமே ஒரே இடத்துல கிடைக்கிற ஒரு கடையை தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒன்று கல்கண்டு பால் இருக்கும், அப்படி இல்லைன்னா பருத்தி பால் இருக்கும். இது ரெண்டுமே ஒரே இடத்துல கிடைக்கிது அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சரி போய் டேஸ்ட்டு பண்ணிவிட்டு பார்ப்போம் அப்படின்னு வந்திருக்கோம். வாங்க பார்ப்போம். பருத்தி பாலோட நன்மையை அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பருத்தி பால் கடை மன்னார்குடியில் இல்லாத ஒரு பொருள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நேஷனல் ஸ்கூல் பக்கத்தில். பருத்தி பால் நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பருத்தி பால் வந்து ரத்த ஓட்டத்துக்கு, இதயத்துக்கு, எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது இதுக்கு. இதனால வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்கு. உடம்பு ஃபிட்டிங் ஆகும். ஜிம்முக்கு போகிறவங்க, உடற்பயிற்சி செஞ்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க, வாக்கிங் போகிறவங்க டீ சாப்பிட்றதுக்கு பதில் இந்த பருத்தி பாலுங்கிறது ஒரு பாரம்பரியமான ஒரு இது. இது வந்து இடையில யாருமே இதை விட்டுட்டாங்க, இப்போ மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த நன்மைகள் நிறைய இருக்கு. உடம்பு நல்லா டேஸ்டாகவும் நாங்கள் கருப்பட்டி போட்டு நல்லா இஞ்சி, ஏலக்காய், சுக்கு இது எல்லாமே நாங்கள் போட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் நம்மள்ட்ட வந்து கல்கண்டு பால், பழம் கல்கண்டு பால், பசும்பால் தான், பாக்கெட் பால் கிடையாது, பசும்பால் மட்டும்தான். பழம் கல்கண்டு போட்டு நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம். Thank you.
பருத்தி பாலை பற்றி அண்ணன் சொன்னதை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இவங்க சொன்னது எல்லாமே அந்த பருத்தி பாலில் இருக்குங்க. இந்த பருத்தி பாலை நான் ரொம்ப நாளாக சாப்பிடணும் அப்படின்னு பார்த்துருந்தேன். ஆனால் நம்ம மன்னார்குடியில் இந்த கடை எங்கேயுமே இல்லை. எப்படா அந்த பருத்தி பாலை சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிக்கும் போது அண்ணன் கடை திறந்துருக்காங்க அப்படின்னு நமக்கு நியூஸ் வந்துச்சு. சரி உடனே போய் பருத்தி பாலையும் சாப்பிட்டுட்டு அதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் சொல்லுவோம். அண்ணனுக்கிட்ட அண்ணன் பருத்தி பால் ஒன்றும் கல்கண்டு பால் ஒன்றும் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியாச்சு. கேட்டு வாங்கி பருத்தி பாலை சாப்பிட்டு பார்த்தோங்க. டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அந்த பருத்தியோட ஃப்ளேவர் ரொம்ப இல்லாமல் நார்மலாக சூப்பராக குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அடுத்தது கற்கண்டு பால் ட்ரை பண்ணி பார்த்தோம், அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம நார்மல் ஜீனி போட்ட பால் மாதிரியே இருந்துச்சு. எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணன் கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நான் பாட்டுக்கும் பேசிக்கிட்டே கடை எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லாமலே போயிருப்பேன். கடை பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குங்க. தங்கம் ஸ்டுடியோவுக்கு ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்குங்க. கண்டிப்பாக போய் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள்.